பாருங்க, இந்த வீட்டுக்கு கீழே ரெட்டலை சின்னம் எத்தனை வருஷமா வரையறீங்க? சின்னம் வரையறதுக்காவது அந்த வீட்டை ஒழுங்கா மாத்தி கொடுத்துருந்துருக்கலாம்ல இவங்க. இது நாள் வரைக்கும் நம்மளுடைய வறுமைனா என்னன்னு தெரியாது, நம்ம எவ்வளவு கடன்ல வாழ்றோம்னு அவங்களுக்கு தெரியாது, நம்ம பிள்ளைங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த மருத்துவமனைக்கு போகணும் போறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு நாடு நல்லபடியா நடக்கும், லஞ்சம் இல்லாத நடக்கணும், சரியான சாலை வேணும், மருத்துவம் வேணும்னா எப்படி வரும்? வரும்போது ஒரு அம்மா கோவமா கேட்கறாங்க, எங்களுக்கு ரோடே போட்டு தரல, ஓட்டு மட்டும் கேட்க வர்றீங்கன்னு. இந்த ஒரு படத்துல வாடன்னாலே நாங்க அடிப்போன்ற மாதிரி எமாமனுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு இதையெல்லாம் மாத்தணும் சரி பண்ணணும்னு உங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க நாங்க வரும்போது எங்களை கேள்வி கேட்கறீங்க. ஏன்னா அவங்க இங்க வரவே மாட்டாங்க, நாங்க வர்றோம், வர்றது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி எங்களை கேள்வி கேட்கறீங்க. நாங்களும் இந்த மாதிரியான ஒரு வீட்டுல இருந்து வந்த பிள்ளைங்க தான். இன்னைக்கு தத்துவாஞ்சேரியில ஒரு வீடு இடிச்சிட்டு விழுந்துருச்சு, ஒரு காலனி வீடு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம அடிபட்டுருச்சு. இன்னைக்கு மருத்துவமனையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த நிலைமை தான் நீடிச்சிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஐயா ஸ்டாலின். எங்கிருந்துமா கொடுக்குறாரு? அவர் வீட்டு பணத்தை எடுத்து வந்து கொடுக்குறாரா? அவர் வீட்டு சொத்தை எடுத்து வந்து கொடுக்குறாரா? சாராய கடன் நடத்தி அதுல வர்ற காசு அதுல இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. உங்க வீட்டு பணத்தை எவ்வளவு திரும்ப எடுக்கிறார்? மாசம் மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறார். ஒரு வீட்டுல மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய். உங்க வீட்டுல ஒரு நாளைக்கு எவ்வளவு குடி செலவாகுது? ஒரு குடிக்கிற வீட்டுல நானூறு ரூபா ஆகுமா ஒரு நாளைக்கு? குறைஞ்சபட்சம் இருநூறு ரூபா கூட வச்சுக்கோங்க, இருநூறு ரூபா ஆகுதா? அப்ப முப்பது நாளைக்கு எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய் ஆச்சா? ஆறாயிரம் ரூபாய உங்க வீட்டுல இருந்து புடுங்கிக்கிட்டு பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுக்கறது எந்த வகையிலமா நியாயம்? எத்தனை பெண்கள் தாலி அறுத்து நிக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பெண்கள் மருத்துவமனையில போய் என் புருஷனுக்கு அதுல கிட்னி போச்சு, லிவர் போச்சுன்னு அழுகுறாங்க தெரியுமா? எத்தனை பேர் வயிற்றுல அடிச்ச காசு தெரியுமா அது? அப்படி இருந்தும் பெண்கள் அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கிக்கிட்டு நாங்க எல்லாம் கருணாநிதிக்கு தான் ஓட்டு போடுவோம், கை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்னா, இந்த கை சின்னம் எப்பேற்பட்ட கொடிய சின்னம் தெரியுமா? அதுக்கு தமிழர்கள் வாக்கு செலுத்துவது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? உங்கள் வீட்டு பிள்ளைய கழுத்தை நெரிச்சு கொல்வதற்கு சமம் கை சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவது. ஏன்னா நம்ம தொப்புள் கொடி உறவுகளை லட்சக்கணக்கான மக்கள்ல ஈழத்துல இலங்கையில கொன்று ஒழிச்சது காங்கிரஸ் கட்சியும் திமுகவும். அதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க. காவிரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சிக்கு நீங்க ஓட்டு போட தயாராயிட்டீங்க. எந்த கட்சிகள் வந்து இது வரைக்கும் நமக்காக பேசியிருக்கு? டெல்லியில போய் யார் போராடி இருக்காங்க? ஒருத்தரும் இல்ல. இன்னைக்கு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அண்ணா திமுக ஒன்னும் பேசலையே, கூட்டணி பிரிப்புல தான் இருந்தாங்க. காஞ்சிபுரத்துல போராடுறாங்க, தஞ்சாவூர்ல போராடுறாங்க, கும்பகோணத்துல போராடுறாங்க. எல்லா ஊர்லயும் விவசாயிகள் போராடும் போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அதிமுக கட்சி. எல்லாம் எப்ப மாற போறோம்? இல்ல எப்ப மாத்த போறோம்? உங்க நிலைமை தான் உங்க பிள்ளைகளுக்கும் வரணும்னு நினைக்கிறீங்களா? இங்க யாராவது நான் குழுவுல லோனே எடுக்கலன்னு சொல்ற ஒரு ஆள் கை தூக்குங்க பாப்போம். ஒரு ஆளு ஏழு குழுவுல லோன் எடுத்து வச்சிருக்கீங்க. காது குத்துனா லோனு, கல்யாணம்னா லோனு, மாடு வாங்கினா லோனு, வீடு வேலை பார்க்கணும் லோன், எல்லாத்துக்கும் தனியார் குழுக்கடன் என்றால் அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டிருக்கு? ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியாததை ஒரு தனியார் நிறுவனம் நம்பி கொடுக்கிறது என்றால் இங்க அரசாங்கம் என்னவா இருக்கு? எதுக்கு அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடணும்? ஏன் அரசாங்கம் ஒரு பத்து பெண்களை ஒருங்கிணைச்சு ஒரு மாட்டு பண்ணையை வைக்கல, ஒரு பால் பண்ணையை உருவாக்கல, ஏன் ஒரு நெய் தயாரிப்பு தொழிற்சாலையை உருவாக்கல? தென்னை மரம் நிறைய இருக்கு, அதுல இருந்து தொடப்பம் கிழிச்சு கொடுக்கிற ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏன் வைக்கல? நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உள்ளூர்லயே உருவாக்க முடியுமா முடியாதா? இப்போ வரைக்கும் நூறு நாள் வேலை கொடுங்க, நூறு நாள் வேலை கொடுங்கன்னு போராடுறோம். இந்த நூறு நாள் வேலை நூறு நாளும் பார்த்தாலும் ஒரு ஆள் சொல்லுங்க, அது பேர் தான் நூறு நாள் வேலை, ஆனா ஆறு நாள் வேலை தான் வருஷத்திலே. அந்த ஆறு நாள் கொடுக்கறதுக்கு அறுபத்தி மூணு நாள் நம்ம பிரசிடென்ட் ஆபீஸ்க்கு நடக்கணும். என்னைக்காவது நம்ம கேட்டோமா, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பசிக்கும்ல எனக்கு, ஆறு நாள் வேலை கொடுத்தா மித்த நாள்ல யார் வேலை தருவா? இதை நம்ம கேட்கவே இல்லை. இன்னைக்கும் திமுக விளம்பரம் பண்ணுது, நாங்கள் வந்தால் கோட்டரை நூத்தி ரூபா நூத்தி பத்து ரூபாயை ஆக்குவோம். ஆக்குவாங்க. ஏன்னா இந்த சாராய ஆலைகள் வச்சிருக்கிறது எல்லாமே திமுக கம்பெனி, அண்ணா திமுக கம்பெனி. எப்படிமா உங்க வாழ்க்கையை உங்க மாத்துவாங்க நீங்க நினைக்கிறீங்க? இதுல இருந்தெல்லாம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்கம்மா நாங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க நான் நான் மட்டும்தான் சொல்லலாம் உங்க வீட்டு பிள்ளைன்னு. ஏன்னா உங்களை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்திலேருந்து வந்து எதையாவது மாத்திர மாட்டோமா, அடுத்த தலைமுறையும் கெஞ்சி கொண்டு நிற்காத அளவிற்கு ஒரு செம்மாந்த வாழ்க்கையை கொடுத்துட மாட்டோமா, படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்துட மாட்டோமா, நல்ல கல்வியை கொடுத்துட மாட்டோமா, தூய குடிநீரை கொடுத்துட மாட்டோமா, நல்ல சாலையை கொடுத்துட மாட்டோமான்னு ஒரு பெருங்கனவோடு வீட்டுக்குள்ளே எங்களால இருக்க முடியல. வெளியில வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக எளிய மக்களை மாத்தணும். இனிமே ஏழைகளின் சின்ன ரெட்டலை, ஏழைகளின் சின்ன உதயசூரியன் எழுதியே போடக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கணும்னு உங்க வீட்டு பிள்ளைங்க நாங்க வந்து நிக்கிறோம். நாடாளுமன்றத்துல நான் பேசுவேன், நீங்க நம்புனீங்கன்னா உண்மையிலேயே இது ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் நடக்கிற சண்டை, இது தேர்தலே கிடையாது. அதிகாரம் மிக்கவர்களுக்கும் அடக்குமுறைப்பட்டவர்களுக்குமான போர் இது. பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற போராட்டம். இதுல நாம வெல்லணும் அப்படின்னா ஒரு முறை நான் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. எல்லா கட்சிக்காரர்களும் வருவாங்க, நாங்க யார் சின்னத்தையும் தூக்கிட்டு வரல. ஆனா எல்லா கட்சிக்காரர்களும் எங்க சின்னத்தை தான் தூக்கிட்டு வந்து உங்கள்ட்ட ஓட்டு கேட்பாங்க. அப்ப நீங்க என்னத்தை பார்க்கணும்? நல்ல மைக்கையே உத்து பார்க்கணும். காளியம்மாள் வந்து சொல்லிட்டு போனாங்க, இது அவங்க சின்னம், அதுல தான் இவங்க எல்லாரும் வந்து ஓட்டு கேட்கறாங்க, நீங்க மைக்கே பார்க்கணும். இந்த ஏழைகளுடைய குரல் நாடாளுமன்றத்துல சத்தமா ஓங்கி வலிக்கணும்னா மைக் தேவை. அதனால மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய குரலா காளியம்மாள் நிச்சயம் இருப்பேன். நான் நடந்து போகிற ஆள், சாலையில் சாப்பிடுகின்ற ஒரு ஆள். நான் நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், இங்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆள் கிடையாது. நான் பிறந்த இடம் இதே மாதிரியான இடம், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடமும் இதே மாதிரியான இடம். இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்து நிற்கிறேன். ஒரு முறை மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, நாளைய தலைமுறைக்கு வாழ்வழிங்க. இறுதியா ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஓட்டுக்கு யார் பணம் கொடுத்தாலும் வாங்குங்க.
வாங்குங்க. நீங்க வாங்கிக்கிட்டு ஓட்டு போலன்னா கண்டெல்லாம் பிடிக்க முடியாது. அது ஒரு பயம் வேற. இன்னொருத்தவங்க சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாமா நான் மாத்த மாட்டேமா, அவரு சத்திய வாக்கு கொடுக்குறாரு, காப்பாத்துறாரா? காப்பாத்துறாரா? நான் வந்தா பாலாறும் தேனாரும் ஓட வைப்பேன்றாங்கல்ல. எந்த சத்திய வாக்கியாவது எந்த அரசியல்வாதியாவது காப்பாத்திருக்காங்களா? இப்ப நாம மட்டும் எங்க காப்பாத்தணும்? கெட்டவர்கள்ட்ட சத்தியம் பார்க்க தேவையில்லை, சரிங்களா? அதனால நீங்க என்ன செய்றீங்க? இன்னும் சொல்ல போனால் நான் மாவட்ட ஆட்சியர் கலெக்டருக்கு படிச்சுட்டு இருந்த புள்ள அதை வேண்டான்னு விட்டுட்டு மக்கள் போராட்டத்தினால வழக்கு வாங்கிட்டு அந்த பரீட்சை எழுத முடியாம உங்களுக்காக களத்துல நிக்கணும்னு வந்திருக்கேன். நான் மணல் கொள்ளை அடிக்கல, மலை கொள்ளை அடிக்கல, புறம்போக்கு நிலத்தை ஆட்டே போடல, வருமான வரி கட்டாம ஏக்கல. இது எல்லாத்தையும் மற்ற வேட்பாளர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. கொலை வழக்கு இல்லை என் மேல, கொள்ளை வழக்கு இல்லை என் மேல, என் மீது மக்களுக்காக போராடிய வழக்கு இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட பிள்ளைகள் உங்களுக்கு வேணும்னு நீங்க முடிவு செய்யுங்க. ஓட்டுக்கு யார் பணம் கொடுத்தாலும் வாங்கி கொள்ளுங்க. ஏன்னா அதெல்லாம் நம்மள்ட்ட நம்மளுடைய காசு, நம்மள்ட்ட ஆட்டையை போட்ட காசு, நமக்கு ரோடு போட வந்த காசு, நமக்கு வீடு போட வீடு கட்ட வந்த காசு. அதனால காசு யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ரெண்டு பர்பஸ், பணத்துக்கு பணமும் ஆச்சு, நமக்கு தேவையானதும் வந்து சேரும். மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி.